வணக்கம் friends, welcome back to my channel. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுகளுக்கு வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்பாங்க. நம்ம நம்மகிட்ட என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகல அப்படின்னு கஸ்டமர் கொண்டு வந்தாங்க. வண்டி நம்ம போயிட்டு சாவியை போட்டு பார்த்தோம், போட்டு பார்த்தா தெரிஞ்சிருச்சு லட்சணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேட்டரி சார்ஜ் இல்லை. அதாவது சொல்கிறோம், சொல்லும் போது கஸ்டமர் ஏற்றுக்கல. அப்புறம் வந்து நம்ம ஒரு ஸ்டெப்னி பேட்டரி போட்டு ஸ்டார்ட் பண்ணி காமிச்சோம், கஸ்டமர் ஏற்றுக்கிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபைவ் பிஎஸ் சிக்ஸ் மாடல்லாம் பேட்டரி சார்ஜ் இல்லைன்னா சுத்தமாக ஸ்டார்ட் ஆகாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குண்டக்க மண்டக்க கேள்வி கூடாது. நம்ம சொல்கிறோம் அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க. கிக்கரில் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஸ்டார்ட் ஆச்சு. கிக்கரில் ஸ்டார்ட் பண்ண பேட்டரி தானே இப்போ சார்ஜ் இல்லை, கிக்கரில் ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகல, ஏன் ஸ்டார்ட் ஆகலன்னு கேள்வி கேட்காதீங்க. இப்போ வர வண்டி பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபைவ் பிஎஸ் சிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பேட்டரியில் சார்ஜ் இல்லைன்னா நீங்கள் கிக்கரில் இரநூறு அடி அடிச்சாலும் சரி, ஐநூறு அடி அடிச்சாலும் ஸ்டார்ட் ஆகாது. உங்கள்கிட்ட சொல்ல வர விஷயமே தான். அந்த வீடியோவில் சொல்ல வர விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் எக்ஸ்எல் ஹண்ட்ரட் கூட ஸ்டார்ட் ஆகாது பேட்டரி இல்லை அப்படின்னா, பேட்டரி சார்ஜ் இல்லை அப்படின்னா. அதே மெத்தட் தான் இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்றில் போட்டிருப்பீங்க பேட்டரி, இருபத்தி அஞ்சு வந்துருச்சு. பேட்டரி புதுசு பேட்டரி புதுசு நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா நம்மகிட்ட வந்து ஒரு ஸ்டெப்னி பேட்டரி இருக்கு. அந்த ஸ்டெப்னி பேட்டரி இது வந்து பேட்டரி ஃபுல்லாக இதில் சார்ஜ் இருக்கு. வர உங்களுக்கு செக் பண்ணி சொல்கிறேன், உங்களுக்கே தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து நம்ம ஸ்டெப்னி பேட்டரி வச்ச பிறகு போட்ட பிறகு வண்டி ஸ்டார்ட் ஆகுது. பேட்டரி இந்த ஒயரை கழட்டின பிறகு வண்டி ஆஃப் ஆயிருச்சு. இதோ வண்டியோட மெத்தட் அப்படி தான். பேட்டரி இருந்தால் தான் வண்டி ஓடும், பேட்டரிலாம் வண்டி ஓடாது. பழைய மாடல் மாதிரிலாம் கிக்கரில் ஸ்டார்ட் பண்ணியெல்லாம் வண்டி ஓட்ட முடியாது. ஏதாச்சும் ஒரு சில வண்டி இந்த ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பிஎஸ் சிக்ஸ் மாடலில் ஸ்டார்ட் ஆகும், அது கொஞ்சம் பேட்டரி சார்ஜ் இருக்குன்னா ஸ்டார்ட் ஆகும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடையில போய் ஸ்லோ ஸ்பீடு ஓடாது, வண்டி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி போகும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பேட்டரி சார்ஜ் இல்லைன்னா கண்டிப்பாக B S five B S six model வண்டி ஸ்டார்ட்டே ஆகாது, முடியாது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.